அனைவருக்கும் வணக்கம். நான் kopi. இது உங்கள் ko education YouTube channel. எமது யூடியூப் பக்கத்திற்கு தொடர்ச்சியாக உங்களது ஆதரவுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். மேலும் உங்களது ஆதரவுகளை எமக்கு வழங்குவதற்கு எமது ko education YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணவும். இனி வீடியோவுக்குள் செல்வோம்.
இந்த வீடியோவில் எழுமாறாக எடுத்தல் தொடர்பில் ஒரு சில நுண்ணறிவு வினாக்கள் தொடர்பில் பார்க்க போகின்றோம். நாம் ஏற்கனவே இதே தலைப்பில் ஒரு சில நுண்ணறிவு வினாக்கள் தொடர்பில் பார்த்திருக்கின்றோம். அது தொடர்பான வீடியோவும் எமது யூடியூப் பக்கத்தில் காணப்படுகின்றது. தேவையானவர்கள் அதனையும் பார்த்து கொள்ள முடியும். அடுத்து வினாவிற்குள் செல்வோம். முதலாவது வினா, பெட்டியொன்றில் 8 சிவப்பு நிற காலுறைகளும் 7 கருப்பு நிற காலுறைகளும் உள்ளன. பெட்டியை பார்க்காமல் ஒரு தடவையில் ஒரு காலுறை வீதம் வெளியே எடுக்கும் போது ஒரே நிறத்திலான 2 காலுறைகளை எடுப்பதற்கு குறைந்தது எத்தனை காலுறைகளை வெளியே எடுக்க வேண்டும்? அதாவது சிவப்பு கருப்பு எனும் இரு நிறங்களில் வெவ்வேறு எண்ணிக்கையில் காலுறைகள் காணப்படுகின்றன. அவற்றை பார்க்காமல் ஒவ்வொன்றாக வெளியே எடுக்கும் போது ஒரே நிறத்தில் 2 காலுறைகளை பெற வேண்டுமாயின் நாம் எத்தனை காலுறைகளை வெளியே எடுக்க வேண்டும் என்பதே கேள்வியாக இருக்கின்றது. இவ்வாறு பெட்டியிலிருந்து ஒவ்வொரு காலுறைகளாக வெளியே எடுக்கும் போது நாம் வெளியே எடுக்கும் முதல் 2 காலுறைகளும் கருப்பு நிறமாக அமையலாம். அவ்வாறு இல்லாவிடின் நாம் எடுக்கும் முதல் 2 காலுறைகளும் சிவப்பு நிறமாகவும் அமையலாம். ஆனால் அதனை நாம் 100% கூற முடியாது. அவ்வாறு வராமல் இருப்பதற்கும் சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவே கட்டாயம் ஒரே நிறத்தில் இரு காலுறைகள் வர வேண்டுமாயின் நாம் எத்தனை காலுறைகளை வெளியே எடுக்க வேண்டும் என்பதனையே நாம் விடையாக கொடுக்க வேண்டும். எனவே முதல் 2 தடவைகள் எடுக்கும் காலுறைகள் வேறு வேறு நிறமாக இருந்தாலும் மூன்றாவதாக எடுக்கும் காலுறை எந்த நிறமாக இருந்தாலும் எமக்கு ஒரே நிறத்தில் 2 காலுறைகள் கிடைத்துவிடும். உதாரணமாக முதலாவதாக எடுக்கும் காலுறை கருப்பாக இருந்து இரண்டாவதாக எடுக்கும் காலுறை சிவப்பாக இருந்தால் மூன்றாவதாக எடுக்கும் காலுறை கருப்பு வருமாயின் எமக்கு கருப்பு நிறத்தில் 2 காலுறைகள் கிடைத்துவிடும். அவ்வாறு இல்லாவிடின் முதலாவது காலுறை கருப்பாக இருந்து இரண்டாவது காலுறை சிவப்பாக இருந்தாலும் மூன்றாவது காலுறையும் சிவப்பாக இருந்தால் எமக்கு சிவப்பு நிற காலுறைகள் 2 கிடைத்துவிடும். எனவே முதல் 2 தடவைகளும் எடுக்கும் காலுறைகள் வேறு வேறு நிறமாக இருந்தாலும் மூன்றாவதாக எடுக்கும் காலுறையுடன் எமக்கு ஒரு நிறத்தில் 2 காலுறைகள் கிடைத்துவிடும். எனவே இந்த வினாவிற்கான விடை 3. இதனை நாம் ஒரு முறையை பயன்படுத்தியும் கண்டறிய முடியும்.
அதற்கு முதலில் நாம் செய்ய வேண்டியது, வினாவில் எத்தனை நிறங்களின் எண்ணிக்கை தொடர்பில் கூறப்பட்டுள்ளதோ அந்த எண்ணிக்கையை ஒரு நிறத்தில் எத்தனை காலுறைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என கூறப்பட்டுள்ளதோ அந்த எண்ணிக்கையிலிருந்து ஒன்றை கழித்து வரும் எண்ணால் பெருக்க வேண்டும். அதாவது இந்த வினாவை பொறுத்தவரையில் சிவப்பு கருப்பு என இரண்டு நிறங்கள் தொடர்பில் கூறப்பட்டுள்ளது. எனவே நிறங்களின் எண்ணிக்கை 2. ஒரு நிறத்தில் 2 காலுறைகள் கிடைக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. எனவே அந்த இரண்டிலிருந்து ஒன்றை கழிக்க வேண்டும். அவ்வாறு கழித்தால் 1 வருகின்றது. எனவே நிறங்களின் எண்ணிக்கையான 2ஐ இந்த ஒன்றால் பெருக்க வேண்டும். அவ்வாறு பெருக்கினால் 2 வருகின்றது. அதன் பின்னர் பெருக்கி வந்த விடையுடன் நாம் ஒன்றை கூட்ட வேண்டும். அவ்வாறு கூட்டினால் இந்த வினாவுக்கான விடை கிடைக்கும். அதாவது 2ஐ ஒன்றால் பெருக்கினால் 2 வருகின்றது. அதனுடன் ஒன்றை கூட்ட வேண்டும். அவ்வாறு கூட்டினால் 3 வருகின்றது. எனவே இந்த வினாவிற்கான விடை 3.
இரண்டாவது வினா, பெட்டியொன்றில் 8 சிவப்பு நிற காலுறைகளும் 7 கருப்பு நிற காலுறைகளும் 5 வெள்ளை நிற காலுறைகளும் உள்ளன. பெட்டியை பார்க்காமல் ஒரு தடவையில் ஒரு காலுறை வீதம் வெளியே எடுக்கும் போது ஒரே நிறத்திலான 2 காலுறைகளை எடுப்பதற்கு குறைந்தது எத்தனை காலுறைகளை வெளியே எடுக்க வேண்டும்? அதாவது இதற்கு முன்னர் நாம் செய்த வினாவில் 2 நிறங்கள் தரப்பட்டிருந்தது. தற்போது 3 நிறங்கள் தரப்பட்டுள்ளது. இந்த ஒரு விடயம் மாத்திரமே இரு வினாவிலும் உள்ள வித்தியாசமாகும். ஏனைய தகவல்கள் அனைத்தும் ஒன்றாகவே காணப்படுகின்றது. அதனை வைத்து பார்க்கும்போது இந்த வினாவில் 3 நிறங்கள் தரப்பட்டுள்ளது. எனவே நாம் காலுறைகளை எடுக்கும் போது முதல் 3 தடவைகளிலும் வெவ்வேறு நிறங்கள் எமக்கு கிடைக்கலாம். எனவே நான்காவதாக நாம் எடுக்கும் காலுறையுடன் எமக்கு ஒரு நிறத்தில் 2 காலுறைகள் கிடைத்துவிடும். அது எவ்வாறு என இதிலே நீங்கள் தற்போது பார்க்க முடியும். அதனைத் தொடர்ந்து இந்த வினாவிற்கான விடையை நாம் அந்த முறையை பயன்படுத்தியும் செய்து பார்ப்போம். அதற்கு நாம் செய்ய வேண்டியது நிறங்களின் எண்ணிக்கையை ஒரு நிறத்தில் கிடைக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ள காலுறைகளின் எண்ணிக்கையிலிருந்து ஒன்றை கழித்து வரும் எண்ணால் பெருக்க வேண்டும். அதாவது இந்த வினாவில் 3 நிறங்கள் தொடர்பில் கூறப்பட்டுள்ளது. எனவே நிறங்களின் எண்ணிக்கை 3. ஒரு நிறத்தில் 2 காலுறைகள் கிடைக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. எனவே அதிலிருந்து ஒன்றை கழித்தால் 1 வருகின்றது. எனவே 3ஐ ஒன்றால் பெருக்கினால் 3 வருகின்றது. அதனுடன் நாம் ஒன்றை கூட்ட வேண்டும். அவ்வாறு கூட்டினால் 4 வருகின்றது. எனவே நான்காவதாக நாம் எடுக்கும் காலுறையுடன் எமக்கு ஒரு நிறத்தில் 2 காலுறைகள் கட்டாயம் கிடைத்துவிடும். ஆகவே இந்த வினாவிற்கான விடை 4. அடுத்த வினா, பெட்டியொன்றில் 8 சிவப்பு நிற காலுறைகளும் 7 கருப்பு நிற காலுறைகளும் 5 வெள்ளை நிற காலுறைகளும் உள்ளன. பெட்டியை பார்க்காமல் ஒரு தடவையில் ஒரு காலுறை வீதம் வெளியே எடுக்கும் போது ஒரே நிறத்திலான 3 காலுறைகளை எடுப்பதற்கு குறைந்தது எத்தனை காலுறைகளை வெளியே எடுக்க வேண்டும்? அதாவது இதற்கு முன்னர் ஒரு நிறத்தில் 2 காலுறைகளை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. தற்போது ஒரு நிறத்தில் 3 காலுறைகளை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அதுவே இரு வினாக்களுக்கும் இடையிலான வித்தியாசமாகும். இதற்கான விடையை கண்டுபிடிப்பதற்கு எமக்கு நிறங்களின் எண்ணிக்கையும் ஒரு நிறத்தில் எடுக்க வேண்டிய காலுறைகளின் எண்ணிக்கையிலிருந்து ஒன்றை கழித்து வரும் எண்ணும் எமக்கு தேவை. எனவே இந்த வினாவில் 3 நிறங்கள் தொடர்பில் கூறப்பட்டுள்ளது. எனவே நிறங்களின் எண்ணிக்கை 3. ஒரே நிறத்தில் 3 காலுறைகள் எடுக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. எனவே அந்த மூன்றிலிருந்து ஒன்றை கழித்தால் 2 வருகின்றது. ஆகவே 3ஐ 2ஆல் பெருக்க வேண்டும். அவ்வாறு பெருக்கினால் 6 வருகின்றது. அந்த 6உடன் நாம் ஒன்றை கூட்ட வேண்டும். அவ்வாறு கூட்டினால் 7 வருகின்றது. எனவே இந்த வினாவிற்கான விடை 7. அதாவது ஏழாவதாக வெளியே எடுக்கும் காலுறையுடன் ஒரு நிறத்தில் 3 காலுறைகள் வந்துவிடும். இதனை நீங்கள் தற்போது எழுதுவதில் இருந்தும் விளங்கிக் கொள்ள முடியும்.
Jamendo.com.
இந்த காணொளியில் எழுமாறாக எடுத்தல் தொடர்பான ஒரு சில வினாக்கள் தொடர்பில் பார்த்திருக்கின்றோம். இது உங்களுக்கு விளங்கி இருக்கும் என நம்புகின்றேன். அடுத்து மாணவர்களுக்காக ஒரு வினா தரப்பட்டுள்ளது. அதற்கான விடையை செய்து நீங்கள் கமெண்ட்ஸ் மூலம் தெரிவிக்க முடியும். அடுத்து இன்னுமொரு கல்வி தொடர்பான வீடியோவுடன் சந்திக்கின்றேன். நன்றி.
Jamendo.com. Jamendo.com.